ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாமா, எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. என்னாச்சு, எதுக்காக திடீர்னு ரொம்ப ஃபீல் பண்ணுற அப்படின்னு அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா, ஏதோ தப்பாக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது, உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு எனக்கு தெரியல. எப்பயும் இவர் வந்து உங்ககிட்ட கேட்டதே இல்லை, திடீர்னு வந்து கேட்கும் போது ரொம்ப பயமாக இருக்குது, அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான் மாமா அப்படின்றாங்க. அப்பா எனக்கும் அதே தான் தோணுது, இவன் ஏதோ பெருசாக சதி வேலை செய்கிற மாதிரி இருக்குது, இவனை நம்பாதீங்கப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் டேய் விடுடா, பேங்க் அக்கௌண்ட் இது, அதுக்கப்புறம் பேப்பர் தானே காமிக்கிறான், இதை வச்சு என்னை எப்படிடா முடிவு பண்ணிடுவேன் அப்படின்றாங்க. அப்பா எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முத்து வந்துட்டு இவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒன்று பெருசாக பண்ண போகிறான், எதுவுமே தெரியாமல் அம்மா வந்து அவனுக்கு, அப்பா வந்து அவனுக்கு சைன் பண்ணி வேற கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க முத்து வந்து. அதுக்கப்புறம் மீனா வந்து சொல்கிறாங்க, சரிங்க மாமா, உங்களோட விருப்பம் என்னவோ அதுவே நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க மனோஜ் வந்துட்டு. உடனே விஜயா வந்து, ஆமாம் மனோஜ் வளர்ந்தாவே உங்களுக்கெல்லாம் பிடிக்காதே, அதனால தானே தேவையில்லாமல் வார்த்தையில் கொட்டுறீங்க அப்படின்னுட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. எப்படியாச்சும் அப்பா சைன் பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சைன் பண்ணும்போது மீனா வந்து